Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பேக்கெட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு சுடிக்கு, குர்த்திக்கு, இந்த மாதிரி ஒரு ஷர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம வைக்கக்கூடிய ஒரு பேக்கெட்டு தான். பட் அதில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பேக்கெட்டில் நம்ம மேலே தையல் போடாமல் எப்படி தைக்க போகிறோன்றதான் இதோடைய மெயினான வீடியோ இது. ஸோ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம நிறைய பேர் வந்து பார்த்துருப்போம், பேக்கெட்டில் வந்து மேலே தையல் இருக்கும். ஆனால் இந்த பேக்கெட்டில் வந்து தையலே போடாமல் எப்படி தைக்கணும், அது என்ன மாதிரி மெத்தட் வந்து நம்ம யூஸ் பண்ணணுன்றதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நடுவில் நிறைய விஷயங்கள் புரியாமல் போயிடும். அதே மாதிரி உங்கள் சர்க்கிள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் மூலியமாக அவங்க பயன்பெற மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன கைஸ், நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன்லாம் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஃபால்ஸ் பேப்பரில் வந்து ஒரு ஃபால்ஸ் அட்டை இது வந்து இதில் வந்து நான் பேக்கெட்டுடைய ஷேப் என்னவும் நான் வெட்டிட்டேன். இது வந்து ரவுண்ட் பேக்கெட்டு. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பேக்கெட்டுடைய கிளாத்து. ஸோ இதில் தான் நம்ம பேக்கெட் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இன்ச் ஒன்றே கால் இன்ச்சில் வச்சுட்டு நான் இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு அயன் பண்ணுறேன். இதில் மறுபடியும் இப்படி ஒரு ஃபோல்டு ஒன்று பண்ணிடுறேன். அது எவ்வளோ ஃபோல்ட் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி இன்னொரு ஃபோல்டு அந்த அளவுலேயே. பண்ணிட்டேன். இப்போ வந்து இது நம்ம வெட்டியிருக்கேன் இல்லையா பேட்டர்ன், இதை வச்சு பார்த்துக்கலாம். இது இங்கெல்லாம் நிறைய எக்ஸ்ட்ரா இருக்குது, அதெல்லாம் நான் கொஞ்சம் வெட்டி எடுத்துடுறேன். ஸோ அதுக்கு வந்து நான் இப்படி மடிச்சுட்டு இப்படி வச்சு பார்த்துக்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. எக்ஸ்ட்ரா வந்து எவ்வளோ இருக்குது நான் வெட்டிக்கிறேன். ஓகே, வெட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதில் இருக்கிற சுருக்கம்லாம் நான் கொஞ்சம் அயன் பண்ணிக்கிறேன். ஓகே, கிளியர் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இந்த பேக்கெட் ஷேப் வெட்டி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த ஷேப்புக்கு பிரகாரம் இந்த பேக்கெட்டை வந்து நான் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன்.
இது ஒன்றும் பெரிய வேலைலாம் கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களுமே இந்த மாதிரி பேக்கெட் வந்து ரெடி பண்ணிடலாம். பேக்கெட் நிறைய பேர் தைப்பாங்க, பட் மேலே ஸ்டிச்சிங் வராமல் தைக்கிறது எப்படின்றதுக்காக தான் நான் இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கரெக்டாக இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு வரணும். கொஞ்சம் அட்டை அப்படி இப்படி நகர்ந்தாலுமே வந்து உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்காம போயிடும். ஸோ அதனால் கரெக்டாக அந்த அட்டை நகராத மாதிரியே வச்சு பண்ணிட்டு வரணும். துணியை வந்து ரொம்ப லூஸாக விடாதீங்க, கரெக்டாக கொஞ்சம் டைட்டாக வச்சே ஃபோல்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் லூஸாக விட்டிங்கன்னா இந்த ரவுண்டு வர இடத்துலலாம் உங்களுக்கு துணி வந்து கரெக்டாக அந்த ரவுண்டு வராது, அங்கங்கே பாயிண்ட்டு மாதிரி காட்டும், கார்னர் மாதிரி. ஸோ அதனால் நீங்கள் இது பண்ணாமல் கரெக்டாக டைட்டாக வச்சு பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம இப்படி திருப்பிக்கலாம் கொஞ்சம் வாட்டுறதுக்காக, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கும் கிளியராக தெரியும். அவ்வளோதான், இப்போ பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இப்போது இந்த அட்டையை வந்து எடுத்துருவோம். எடுத்து இப்படி ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த பேக்கெட்டை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த இது கரெக்டாக வந்துடுச்சு, ரவுண்டு இந்த இது எல்லாமே. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு உள்ளே தைக்கிறது போக எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கணுமோ அந்த மார்ஜின் அதை விட்டுட்டு மற்றது நம்ம வெட்டிக்கலாம் லெவலாக. ஓகேங்களா? வாங்க வெட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வெட்டிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே அயன் பாக்ஸ் வச்சு ஒரு வாட்டி மறுபடியும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிட்டோம். இப்போ இப்படியே திருப்பிட்டு இப்போ இந்த மேல் பக்கமும் ஒரு வாட்டி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியதான். ஸோ நம்ம ஸ்டிச் பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தில் தான் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் தான் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து எங்கே வரும் பேக்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இந்த இடத்துல வரும். ஓகேங்களா? அது வந்து நம்ம எப்படி பண்ணலாம் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நம்ம பண்ணுறதுக்கு முந்தி என்ன பண்ணுவோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கரெக்டாக வந்து இந்த பேக்கெட்டை இப்போ எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த அட்டை வச்சு வெட்டி வச்சுருக்கேன் இல்லையா, இதை வச்சுட்டு ஃபஸ்ட்டு இப்படி கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். நம்ம எங்கே பேக்கெட் வைக்க போகிறோமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல தான் பேக்கெட் வைக்க போகிறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல தான் நான் பேக்கெட் வைக்க போகிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது நான் இந்த இடத்துல கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது மார்க் பண்ணுறது ரொம்ப கரெக்டாக பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி போச்சுன்னா பேக்கெட் வந்து வைக்கும்போது கரெக்டாக வராது. ஸோ அதனால் வந்து கரெக்டாக இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா கரெக்டாக இந்த மார்க் மேலே தான் பேக்கெட்டே வரப்போகுது. ஸோ அதுக்காக தான் இந்த மார்க் நான் கரெக்டாக பண்ணுறேன். ஓகே, மார்க் வந்து பண்ணிட்டேன். இந்த இடத்துல கரெக்டாக இப்படி மார்க் ஒன்று போட்டுருங்க. ஏன்னா பேக்கெட் மேலே போயிடக்கூடாது, கரெக்டாக உட்காரணும். இப்போ மார்க் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்களா, மார்க் வந்து பண்ணிட்டோம். இப்போது இதில் தான் வந்து நம்ம பேக்கெட் வச்சு தைக்க போகிறோம். பட் என்ன விஷயம்னா, பேக்கெட் வச்சு தைக்கிறதுனா நம்ம மேலே தையல் போட போகிறதே கிடையாது. தையல் வந்து இங்கே தான் வரப்போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம போட்டுருவோம். இதுக்கு மேலே இந்த ரவுண்டில் எப்படி எடுத்துகிட்டு வருவோம் அதுதான் விஷயம். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க இப்போ வந்து நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ரண்ட்டை வச்சுட்டு பாக்கெட் இப்படி எடுத்துங்க. எடுத்துட்டு நம்ம இந்த சைட்லேருந்து தைக்க ஆரம்பிக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பேக்கெட்டை இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு இப்படி தைச்சிட்டு வர போகிறோம். வாங்க அது எப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இப்படி கரெக்டாக அந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வருவோம். ஓகேங்களா? கரெக்டாக அந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு டாக்கா ஒன்று அடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, அடிச்சிட்டோம். இப்போ கரெக்டாக இப்போ நம்ம இந்த ஃபோல்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கோடு தெரியுது இல்லை, ஃபோல்ட் பண்ண கோடு, அந்த கோடும் இந்த மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு மேலேயே வச்சு அப்படியே தைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இழுக்கவும் கூடாது, மேல் பேக்கெட்டும் இழுக்கக்கூடாது, இதையும் இழுக்கக்கூடாது, கீழ் துணியும். சரிங்களா? ஃப்ரண்ட் பார்ட்டையும் இப்படியே பொறுமையாக வர வேண்டியதுதான். இப்படியே வாங்க. நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி தைச்சிட்டு வரணும். பட் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் செகண்ட் டைம் ஒரு மூணு நாலு வாட்டி தைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஆனால் நீங்கள் தைக்க தைக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது பழகிடும். நல்லா பாருங்கள் நான் எப்படி தைக்கிறேன்ட்டு. கரெக்டாக அதை நம்ம அயன் பண்ண ஃபோல்டுக்கு மேலேயே நீங்கள் தையல் போடுங்க. அதே மாதிரி கீழே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த மார்க்கு கரெக்டாக வச்சு தைச்சிட்டு வாங்க. உங்களுக்கு தெரியுதா கிளியராக? பார்த்துக்கோங்க.
பாருங்கள், கரெக்டாக அந்த எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ அங்கே எப்படி டாக்கா அடித்தோம் ஆரம்பிக்கும் போது அதே மாதிரி இங்கே முடிக்கும் போது ஒரு சின்ன டாக்கா ஒன்று அடிச்சிடுறோம். அடித்து முடித்தோன்னா இப்போது உங்களுக்கு இந்த நூல்லாம் வெட்டிடுறேன். பின்னாடி சைடும் எல்லாம் நூல் வெட்டிடலாம். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு பேக்கெட் தைச்சிருக்கோம். அந்த பேக்கெட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பாருங்கள். பேக்கெட்டு. ஸோ தையல் வந்து இல்லை, தையல் வந்து உங்களுக்கு பின்னாடி சைடு மட்டும்தான் இருக்குது, முன்னாடி சைடு வந்து தையலே இல்லை. பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்களா, தையலே இல்லை பாருங்கள். எங்கேயுமே தையல் உங்களுக்கு மேலே இருக்கவே இருக்காது பேக்கெட்டில். ஸோ தையலே இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறது எப்படின்றதான் நம்ம இதில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதே மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக தைச்சிடலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.